Q seven நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோவில் பார்க்க போவது மறைந்த முன்னாள் தமிழக முதலமைச்சர் காமராஜர் தனது ஆட்சியில் கொண்டு வந்த முக்கியமான இருபது சாதனைகளைத்தான். பசியோடு குழந்தைகள் கல்வி கற்க கூடாது என்பதற்காக முதல் முதலாக பள்ளி குழந்தைகளுக்கு இலவச மதிய உணவு வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் காமராஜர். கஷ்டப்பட்ட மாணவர்கள் மற்றும் நன்றாக படிக்கும் மாணவர்கள் ஊக்கம் பெற வேண்டும் என்பதற்காக கல்வி உதவித்தொகை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் காமராஜர். காமராஜர் தனது ஆட்சி காலத்தில் உயர்கல்விக்காக நூற்றி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவு செய்தார். இது அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய தொகையாகும். காமராஜரின் கல்வி புரட்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கில் பதினெட்டு லட்சம் சிறுவர்கள் மட்டுமே படித்துக் கொண்டிருந்த நிலை மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் முப்பத்தி நான்கு லட்சம் சிறுவர்கள் படிக்கும் நிலை ஏற்பட்டது. இதனால் தான் காமராஜரை கல்வி கண் திறந்த காமராஜர் என்கிறோம். ஏழை எளிய மக்களின் பிள்ளைகள் அனைவரும் பயனடையும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதல் பதினொன்றாம் வகுப்பு வரை இலவசமாக கல்வி கற்கலாம் என்ற நடைமுறையை கொண்டு வந்தார் காமராஜர். காமராஜரின் இந்த நடவடிக்கையின் மூலம் ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழகத்தை திரும்பி பார்த்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு காமராஜர் முதலமைச்சராகுவதற்கு முன்பு வரை தமிழகத்தில் ஒரே ஒரு கிளை நூலகம் மட்டும்தான் இருந்தது. ஏழை மாணவர்கள் பொது அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நானூற்று ஐம்பத்தி நான்கு கிளை நூலகங்களை நிறுவினார் காமராஜர். இந்திய மொழிகளிலேயே முதன் முதலாக தமிழ் மொழியில் கலை களஞ்சியம் காமராஜர் ஆட்சியில்தான் உருவாக்கப்பட்டது. சட்டப்பேரவையில் சமர்ப்பிக்கப்படும் வரவு செலவு திட்டத்தை முதல் முறையாக தமிழில் சமர்ப்பித்து தமிழுக்கு பெருமை சேர்த்தவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் நேருவிடம் தமக்கு இருந்த நட்பை பயன்படுத்தி நாடாளுமன்றத்தில் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக முதல் சட்ட திருத்தம் கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராஜர். காமராஜர் ஆட்சியில் தமிழ்நாட்டில் சுமார் முப்பத்தி மூன்றாயிரம் ஏரி குளங்கள் சீரமைக்கப்பட்டன. இதற்காக காமராஜர் அரசு அன்றைய மதிப்பின்படி சுமார் இருபத்தி எட்டு கோடி ரூபாய் செலவு செய்தது. பயிற்சி மருத்துவர்களுக்கு முதல் முதலில் உதவித்தொகை வழங்கும் நடைமுறையை கொண்டு வந்தவர் கர்ம வீரர் காமராஜர்.
இந்தியாவிலேயே காமராஜர் ஆட்சியின் போதுதான் மின்சாரம் வழங்குவதில் தமிழகம் முதலிடம் வகித்தது. விவசாயத்திற்கு மின்சாரத்தை பயன்படுத்துவதிலும் தமிழகத்தை முதல் மாநிலமாக திகழச் செய்தவர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அரசியல் சட்டத்தை தயாரித்த அரசியல் நிர்ணய சபையில் காமராஜரும் இருந்தார். இந்த தகவலை பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. காமராஜர் ஆட்சியில்தான் அறுபது வயது முதியவர்களுக்கும் பென்ஷன் என்று சொல்லக்கூடிய ஓய்வூதியம் வழங்கும் திட்டம் அமல்படுத்தப்பட்டது. காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோதுதான் ஒவ்வொரு பெரிய கிராமத்திலும் பிரசவ விடுதிகள் மற்றும் மருத்துவமனைகள் திறக்கப்பட்டன. கேரள மாநிலத்துடன் இணைக்கப்பட்டிருந்த நாகர்கோவில், செங்கோட்டை, சென்னையில் ஒரு பகுதியையும் தமிழ்நாட்டுடன் இணைத்த பெருமை காமராஜரையே சேரும். தமிழகத்தில் உள்ள முக்கிய அணைகளான மேட்டூர் அணை, அமராவதி அணை, ஆழியாறு அணை, மணிமுத்தாறு அணை, வைகை அணை, கீழ்பவானி அணை, கிருஷ்ணகிரி அணை, சாத்தனூர் அணை, வீடூர் அணை, புள்ளம்பாடி அணை, நெய்யாறு அணை என பல அணைகள் காமராஜர் ஆட்சியில்தான் கட்டப்பட்டன. ஆழியாறு திட்டம் செயல்படுத்த முடியாதென்று பலர் கூறிக்கொண்டிருந்த நிலையில் அதனை பொருட்படுத்தாமல் திட்டத்தை நடைமுறைப்படுத்தியவர் கர்மவீரர் காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு கேரள மாநிலம் பாலக்காடு சென்னை மாகாணத்துடன் இருந்தது. அப்போது முதலமைச்சராக இருந்த காமராஜர் பாலக்காட்டை அடுத்த மலம்புழாவில் புதிய அணையை கட்டினார். தற்போது இந்த அணையால் பாலக்காடு மற்றும் சுற்று வட்டாரத்தைச் சேர்ந்த கேரள மாநில மக்கள் பயன்பெற்று வருகிறார்கள். காமராஜர் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட நீர்மின் திட்டங்கள் ஏராளம். இருபத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் குடிநீர் மின் திட்டம், பத்து கோடி ரூபாய் செலவில் பெரியாறு மின் திட்டம், எட்டு கோடி ரூபாய் செலவில் கும்பார் அமராவதி மின் திட்டம், பனிரெண்டு கோடி ரூபாய் செலவில் மேட்டூர் கீழ்நிலை நீர் செல் வழி திட்டம் என பல திட்டங்கள் காமராஜர் ஆட்சியில் கொண்டு வரப்பட்டன. நண்பர்களே, படிக்காத மேதையான காமராஜர் இத்தனை சாதனைகளை படைத்திருக்கிறார். அவருக்கு அடுத்து வந்த எந்த ஆட்சியாளர்களும் காமராஜரின் சாதனையில் துளியும் செய்யவில்லை என்பதே உலகறிந்த உண்மை. மீண்டும் மற்றுமொரு பதிவில் பார்க்கலாம். வணக்கம்.